காட்பாடி சட்டமன்ற தொகுதியில் அரக்கோணம் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ்.ஜெகத்ரட்சகன் நன்றி தெரிவிப்பு விழா. அமைச்சர் துரைமுருகன் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் காட்பாடி சட்டமன்ற தொகுதி எல்லைக்குட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் அரக்கோணம் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ்.ஜெகத்ரட்சகன் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றமைக்கு நன்றி கூற காட்பாடி தொகுதிக்கு வருகை புரிந்த பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தனர். இந்த நன்றி தெரிவிக்கும் விழாவிற்கு காட்பாடி சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான துரைமுருகன் கலந்து கொண்டு நன்றி பேருரையாற்றி பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்ததுடன் பொதுமக்கள் ஓரிரு கோரிக்கைகளை நிறைவேற்ற முன்வைத்தனர். அந்த கோரிக்கைகளை உடனுக்குடன் செய்து தருவேன் என உறுதியளித்தார். இந்நிகழ்வில் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் இ.பி. நந்தகுமார், வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், முகமதுசகி, மேயர் சுஜாதா ஆனந்தகுமார், துணை மேயர் சுனில்குமார், புஷ்பலதா வன்னியராஜ், பூஞ்சோலை சீனிவாசன், ரவிக்குமார், விநாயகம், கீடா சரவணன் ஆகியோர்கள் உடனிருந்தனர். இந்த நன்றி தெரிவிக்கும் விழாவில் காட்பாடி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், காட்பாடி மற்றும் திமுகவினர் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
எஸ். DURAIRAJ DINAKURAL, மாவட்ட செய்தியாளர், வேலூர்.